இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 2 முதல் 10 முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஒரு உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனியாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்களை அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தினின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த போது அவர், மானிட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் இவ்வார்த்தையை அப்படியே மனத்தில் இருத்தி, இறந்து உயிர்த்தெழுதல் என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
தவ காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திற்குள் நாம் நுழைகிறோம். இதோ இந்த மனமாற்றத்தின் காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உருமாற்றம் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறது. நாமும் உருமாற வேண்டும். எதிலிருந்து? நம்முடைய சோம்பேறித்தனங்கள், நம்முடைய பலவீனங்கள், பிறரை குறை பேசுவது, பிறரை தீர்ப்பிடுவது, இன்னுமாக பேராசைப்படுவது, பிறரை ஏமாற்றுவது என்று எத்தனையோ தவறுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தவறுகளிலிருந்து நாம் மாற்றம் அடைய வேண்டும். அதற்காகத்தான் இதோ இந்த சிறப்பான காலம் தவக்காலம். இந்த காலத்திலே ஆண்டவர் நம்மை மன்னித்து புதிய மனிதராக மாற்றுவதற்கு ஆவலாய் இருக்கிறார். நாம் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த தாபோர் மலையிலே ஒரு மாற்றம் பெறுகிற பொழுது தந்தை கடவுள் சொல்லுகிறார், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே. மகன் இயேசுவை அன்பார்ந்த மகன் என்று சொல்லுகிறார். இன்று நாம் நம்மோடு இருப்பவர்கள் நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம். என்னுடைய பெற்றோர்கள் அன்பார்ந்த பெற்றோர்கள், நம்முடைய பிள்ளைகளை என்னுடைய அன்பார்ந்த பிள்ளைகள், என்னுடைய அன்பார்ந்த சகோதரன், என்னுடைய அன்பார்ந்த சகோதரி, என் அன்பார்ந்த உறவினர்கள், என் அன்பார்ந்த பக்கத்து வீட்டு நபர்கள் என்றெல்லாம் அவர்களை அன்பானவர்களாக நம்மால் பார்க்க முடிகிறதா? பல நேரங்களிலே அவர்களை அன்பானவர்களாக நம்மால் பார்க்க முடியவில்லை. அவர்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு, சண்டை, பிரச்சனைகள், கோபம், வெறுப்பு. எனவே நாம் பேசாமல் இருக்கிறோம். எனவே அவர்களை விட்டு விலகி இருக்கிறோம். அவர்களை எப்படி நாம் அன்பார்ந்தவர்கள் என்று சொல்ல முடியும்? என் அன்பிற்குரியவர்களே, தந்தை கடவுள் இதோ மகன் இயேசுவை அன்பார்ந்த மகன் என்று சொன்னார். இந்த மகன் இயேசு கிறிஸ்து அந்த தந்தைக்கு என்ன செய்தார்? தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். இறுதி வரை தந்தையினுடைய திருவுளத்தை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதை லட்சியமாக கொண்டு வாழ்ந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ நம்மை எத்தனையோ நபர்கள் அன்பு செய்கிறார்கள். அவர்களை நாம் அன்பு செய்கிறோமா? பல நேரங்களிலே நம்மை அன்பு செய்பவர்களை நாம் அன்பு செய்யாமல் போலியான பொய்யான அன்பிலே ஏமாந்து போய் கொண்டிருக்கிறோம். இதோ தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருந்த இந்த உண்மையான அன்பை போல நம்முடைய உறவுகளிடத்திலே, நம்முடைய குடும்பத்திலேயும் இருக்க வேண்டும்.
நம்மை மற்றவர்கள் அன்பு செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமே, அதே போல நாமும் மற்றவர்களை அன்பு செய்வோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுவார், உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாயாக. என் அன்பிற்குரியவர்களே, அன்பு என்றால் தியாகம். அங்கே ஒரு தியாகம் இருக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு முதிர்ந்த வயதிலே கடவுள் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார். அந்த குழந்தையை, அந்த ஈசாக்கை நீ எனக்கு கடவுளுக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த அன்பார்ந்த மகனை ஆபிரகாம் பலியிட துணிந்தார். ஆண்டவர் மீது அவர் வைத்திருந்த அன்பு. இதோ அன்பார்ந்த மகன் என்று சொல்லக்கூடிய தந்தை கடவுள் தன்னுடைய மகனை நமக்காய் சிலுவையிலே பலியிட்டார். இதான் தியாக அன்பு, உச்சகட்ட அன்பு. எனவே என் அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய அன்பானவர்களுக்காக நம்மையே அர்ப்பணிக்க, தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்காக இன்று பல நேரங்களிலே குடி போதைகளுக்கெல்லாம் அடிமையாக இருப்பவர்கள் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதோ திருமணம் முடிக்கிற பொழுது அந்த குடும்பத்தை நான் பொறுப்பாக பார்த்து கொள்வேன் என்று வாக்கு கொடுத்தார்கள். அந்த பிள்ளைகளை நான் பொறுப்பாய் வளர்த்தெடுப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்று சுயநலத்தோடு அவர்கள் மகிழ்ச்சியை மட்டும் பார்த்து கொண்டு பிரிந்து கிடக்கிறார்கள், பிளவுபட்டு கிடக்கிறார்கள், மது போதைக்கு அடிமையாகி கிடக்கிறார்கள், பொறுப்பற்றவர்களாய் இருக்கிறார்கள். இதுவா அன்பு? என் அன்பிற்குரியவர்களே, அன்பு தியாகம் நிறைந்த ஒன்றாய் இருக்க வேண்டும். தியாகம் செய்யாவிட்டால் அது உண்மையான அன்பாகவே இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்து முழுமையான அன்பு என்றால் என்ன என்று நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதோ ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிட துணிந்ததன் வழியாக நான் ஆண்டவரை எப்படி எவ்வளவாய் அன்பு செய்கிறேன் என்பதை காட்டியிருக்கிறார். எனவே நாமும் இந்த ஆபிரகாமைப் போல, ஆண்டவர் இயேசுவைப் போல, தந்தை கடவுளைப் போல அன்பு செய்வோம். இதோ இந்த தவ காலத்தில் நம்முடைய அன்பை உறுதிப்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொரு வழிபாடும், நாம் வாசிக்கக்கூடிய இறைவார்த்தையும், நாம் கேட்கக்கூடிய maraiurai யும் நம்மை அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றவில்லை என்று சொன்னால் எல்லாம் வெற்று சடங்காய் போய்விடும். நாம் செலுத்தக்கூடிய பலி, நாம் கொண்டு வரக்கூடிய காணிக்கை எல்லாம் அர்த்தமற்றதாய் போய்விடும். எனவே என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து என் அன்பார்ந்த மகள், என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லும்படியாய் நாம் வாழ வேண்டும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிற பொழுது என் அன்பிற்குரியவர்களே, நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை.
ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை அன்பு செய்கிறார். நாம் தனிமையாக இல்லை, நமக்கு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தாயாக தந்தையாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய பாவ பலவீனங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இதோ இந்த தவக்காலத்திலே ஒரு உருமாற்றத்திற்கு நம்மை கையளிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாபோர் மலையிலே எங்களுக்காய் உருமாறிய ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நபர்கள், இனுமா எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, நீர் உருமாற்றம் அடைந்தது போல நாங்களும் எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய தவறுகள், எங்களுடைய பலவீனங்களிலிருந்து இதோ இந்த தவ காலத்திலே உருமாற்றம் பெற விரும்புகிறோம். புதிய வாழ்வை நோக்கி பயணிக்க விரும்புகிறோம். எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ எங்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம், சுயநலம், பேராசை, இச்சையான எண்ணங்கள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆண்டவரே உம்முடைய அன்பினால் எங்கள் இதயத்தை நீர் நிரப்புவீராக. எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், நோய்கள், உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே முழுமையாய் நாங்கள் விடுதலை பெறும்படியாய் நீரே ஆசீர்வதியும். என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, எங்களோடு தங்கும். எங்கள் குடும்பத்திலே நீர் பிரசன்னமாயிரும். எங்கள் குடும்பத்திற்கு நீர் அமைதியை தருவீராக. இதோ எங்கள் நாட்டின் தலைவர்களுக்காய் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சுயநலம் விடுத்து மக்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக, விவசாயிகளின் மீது அக்கறை கொண்டவர்களாக, ஏழை எளிய பிள்ளைகளின் நலனின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நிறைய அவர்களை ஞானத்தினால் நிரப்புவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுடைய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த தீய சக்தியும் நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்துக்கொள்ளும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீரை துடைத்தருளும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.